டுடே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான அண்ட் ரொம்ப ஈஸியான ரொம்ப கிறிஸ்பியான ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸா ஒரு பிஸ்கெட் தான் பார்க்க போறோம் மில்லட் வச்சு இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க மில்லட் வந்து வெஞ்சோளா வெஞ்சோளத்தை வச்சு பிஸ்கெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் அதுக்கு நான் ஐம்பது கிராம் வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன் இதை ஆட் பண்ணிக்கலாம் இது கூட பொடி பண்ண நூறு கிராம் அளவு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன் நீங்க நாட்டு சக்கரை வேணுனாலும் சேர்த்துக்கலாம் இது கூடவே பிளேவருக்காக ஏலக்காவும் ரெண்டு சேர்த்து பொடி பண்ணிருக்கேன் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்ப இது கூடவே இருநூறு கிராம் அளவு வெண் மாவு ஒரு பிஞ்ச் சால்ட் ரெண்டு பிஞ்ச் பேக்கிங் பவுடர் கூடவே சூடான பாலில் கொஞ்சோண்டு குங்குமப்பூ கலந்து வச்சிருக்கேன் கலருக்காக இதையும் ஆட் பண்ணிக்கலாம்

நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே உங்கள் கமெண்ட்டையும் சென்ட் பண்ணுங்க உங்கள் லைக் பட்டனையும் அமைக்கிடுங்க தேங்க்யூ ஆல்